வாழ்க்கையில் உங்களை ஏழையாக வைத்திருக்கும் ஆறு விஷயங்கள். முதலாவது, நீங்கள் சவால்களை எதிர்கொள்ள பயந்து வாழ்க்கையில் எதையும் புதிதாக கற்றுக்கொள்ள மாட்டீர்கள். இரண்டாவது, பயனுள்ள விஷயத்தில் நேரத்தை செலவிடாமல் நாள் முழுவதும் இன்ஸ்டாகிராமில் ஸ்க்ரோல் செய்வதிலும் நெட்ஃபிளிக்ஸ் பார்ப்பதில் செலவிடுவீர்கள். மூன்றாவது, உங்களிடம் பணம் இல்லாவிட்டாலும் உங்கள் நண்பர்கள் முன் பணக்காரராக தோன்றுவதற்காக உங்கள் கிரெடிட் கார்டை ஸ்வைப் செய்து விலை உயர்ந்த ஆடைகளை வாங்குவீர்கள். நான்காவது, மற்றவர்களின் கருத்துக்களை பற்றி அதிகமாக கவலைப்பட்டு உங்கள் சொந்த வாழ்க்கையை வாழ மறந்து விடுகிறீர்கள். ஐந்தாவது, வெற்றிகரமான மக்களிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கு பதிலாக நீங்கள் அவர்களை பார்த்து பொறாமைப்படுகிறீர்கள். ஆறாவது, உங்கள் வாழ்க்கையை எப்போதுமே பிறருடன் ஒப்பிட்டுக் கொண்டே இருப்பீர்கள்.